ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தால் பக்கத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் அமர்த்தி விடுங்க. அத்தோடு வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இப்போ நான் இன்றைக்கு என்னென்னு செஞ்சால் கத்தரிக்காய் குழம்பும் முட்டையும் போட்டு ஒரு கறி ஒன்று செய்ய போகிறேன். இவர் என்ன செய்கிறார் என்று பார்ப்போம். இவர் வந்து இந்த குளிருக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவர் தனக்கு உணவு தேடிக்கொண்டு எடுத்துக்கொண்டு வந்து வச்சுக்கொண்டு பாக் மேசையில் நல்ல ஜாலியாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். பார்த்தீங்களா? தன் நம்பிக்கை தான் வாழ்க்கை. தன் நம்பிக்கை விடியொழுமினோன்னு நாங்கள் எங்கண்ட ஹாலே நிற்க பழகி கொள்ளணும். ஓகே, இன்றைக்கு வந்து நான் என்னென்னா உங்களுக்கு கத்தரிக்காய் குழம்பு வச்சு காட்ட போகிறேன். வாங்க, கத்தரிக்காய் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். கத்தரிக்காய் குழம்பு வந்து என்னென்ன செஞ்சுன்னா, கத்தரிக்காய் நல்லா சின்ன சின்னதாக வெட்டி அதை வந்து நல்லா பொரித்து வச்சுருக்கணும். இப்போ வந்து நான் நல்லெண்ணெய் விடுறேன். நல்லெண்ணெய் விட்டால் தான் கத்திரிக்காய் குழம்புக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்னென்னா நான் ஒரு 2 வெங்காயம் வெட்டி அந்த வெங்காயத்தையும் போடுறேன். அதோடு வந்து தாளின பொருட்கள் பெருஞ்சீரகம், கடுகு, அதோட வந்து கொஞ்சம் வெந்தயம். இப்போ பெருஞ்சீரகம் ஒரு கால் ஸ்பூன், கடுகு ஒரு கால் ஸ்பூன், மற்றது வெந்தயம் வந்து நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் இந்த நேரத்தில் அதுக்குள்ளே போட்டிங்கன்னா நல்லா வதக்கணும், போட்டு வதக்கணும். அதோட கருவேப்பிலை கொஞ்சம் எண்ணெய் காணாட்டி கொஞ்சம் கூட விட வேண்டியதான். ஏனெண்டா சில நேரங்களில் நான் எண்ணெய் கூட விடுறதில்லை. ஏன்னா எண்ணெய் கூட விட்டால் கொஞ்சம் ப்ரெஷர் தன்மையால் வரும். அதன் காரணம் தான் நான் விடுறதில்லை. நீங்கள் உங்களுக்கு வேணுமெண்டா எண்ணெய் ரொம்ப விட்டு பொரிக்கலாம், தாளினம் செய்யலாம். நான் என்னென்னா கச்சான் வந்து உடைச்சி போட்டு நான் அநேகம் கச்சான் எல்லாத்துக்கையும் போடுவேன், சோத்துக்க போடுவேன். ஏன்னா எனக்கு அந்த ஃப்ளேவர் நல்ல விருப்பம், கச்சான் போட்டு சாப்பிட்றது நல்ல விருப்பம். அதானுடைய கச்சான் நான் ஒரு சுரங்கி அளவு கச்சான் போட்டு என்ன செஞ்சோன்னால் சோத்துக்குண்டாலும் சரி, ஸோ இப்படி கறிகளுக்குள்ள போட்டு நீங்கள் சமைச்சிங்கன்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு பிடி கச்சான் போடுறேன். ஒரு பிடி கச்சான் அந்த தோலெல்லாம் நீக்கி போட்டு போடுறேன். இப்போ வந்து ஒரு தேசிக்காய் அளவு புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி போட்டு அதையும் விட்டு கொஞ்சம் கொதிக்க விடுறேன். ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுறேன். எனக்கு தண்ணி காணாது, கொஞ்சம் தண்ணி விடுறேன். கத்திரிக்காய் குழம்பு சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எங்களோட வீட்டை வச்சால் எல்லோரும் சாப்பிடுவேன். எங்களோட மாமி வந்து கூட சாப்பிடுவாள். எங்களோட மாமிக்கு நல்ல விருப்பம். நான் கத்திரிக்காய் குழம்பும் இடியப்பம் சொன்னால் எங்களோட மாமி வைக்க சொல்லி சொல்லுவாள்.
அவள் வர்ற நேரங்களில் சொல்லுவாள் வைக்க சொல்லி. அப்போ நான் எங்கள் மாமிக்கு வந்து கூடுதலாக கத்திரிக்காய் குழம்பும் இடியப்பம் தான் அவள் கூட விருப்பம். இப்போ வந்து நாங்கள் ஒரு 2 கரண்டி கறிமிளகாத்தூள் போட்டுங்கன்னு சொல்லிச்சுன்னா அதுவும் அந்த வாசமெல்லாம் போத்தக்கற ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடணும். நல்லா குழம்பு நல்லா கொதித்த உடனே நல்லா எண்ணெய் படைஞ்சு வரணும். குழம்புல வந்து எண்ணெய் படைஞ்சு வந்த பிறகு நாங்கள் கத்தரிக்காய் பொரித்து வச்சுக்கிற கத்தரிக்காயை நீட்டு நீட்டாக வெட்டி பொரித்து வச்சுருக்கணும். அதையும் போட்டு அதுக்கு தேவையான உப்பும் போட்டு அதோட இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு விரும்பினா தேங்காய் பால் விடலாம். இப்போ உப்பு ஓகே வந்து பாருங்க. ஓகேன்னு சொன்னால் ஓகே. இப்போ நல்லா எல்லாமே சூப்பராக இருக்கின்றது. இனி நீங்கள் சோத்துக்கு அல்லது புட்டுக்கு அல்லது எல்லாத்துக்கும் இது கத்திரிக்காய் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். புக்கைக்கு எல்லாத்துக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த நேரத்தில் கொஞ்சம் வெந்தய பவுடர் போடுவேன். ஏன்னா எனக்கு வெந்தய பவுடர் நல்ல விருப்பம். கத்திரிக்காய் குழம்பு போட்டு சமைக்கிறேன்னா நல்ல விருப்பம். இப்போ பாருங்க, சூப்பராக வந்துட்டு கத்திரிக்காய் குழம்பு. இந்த நேரத்தில் நீங்கள் முட்டையை அவிச்சு வச்சுருக்கணும். அவிச்சு வச்சுட்டு இந்த முட்டையை என்ன செய்யணும்னா இந்த கத்திரிக்காய் குழம்புக்காக போடணும். இப்போ உப்பு தொட்டு பார்ப்போம். உப்பு தொட்டு பார்த்தா இப்படி இருக்கண்டு உப்பு எல்லாம் ஓகேயாக இருக்குது. இப்போ முட்டையை போட்டுட்டு இனி நீங்கள் பரிமாறலாம், எல்லாருக்கும் கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வணக்கம். இந்த வீடியோ வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து கொழும்புல போய் நிற்கிறா. பாருங்க என்ன செய்கிறான்னு சொன்னால் குரங்குக்கு வந்து எல்லாம் சாப்பாடு கொடுக்குறா, நாய்க்குட்டி சாப்பாடு கொடுக்குறா. இப்போ எல்லாம் வந்து சரியாக கவலைப்பட்டவா. ஏனென்றால் தனக்கு புறத்தால் எல்லாம் நாய்க்குட்டி வருது, அனிமல் வருது. அவள் என்னென்ன நாய்க்குட்டியெல்லாம் வீட்டை வச்சுக்கிறா, அவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்கிறான். நாய்க்கு அவ்வளோ எல்லாம் செய்வாள். சரியான அதுக்கு சரியான செலவெல்லாம் செய்வான் நாய்க்குட்டிக்கு. அநேகம் இந்த வீட்டை வந்து நிற்கிற நாய்க்குட்டி என்னென்னு செஞ்சுன்னா அவள் சரியான கவலைப்பட்டவா. தன்னை அந்த அங்கே ஊரில் வந்து நிறைய நாய்க்குட்டிகள் ரோட்டு வழியாக நின்று அந்த சாப்பாடு இல்லாமல் எல்லாம் ஒவ்வொரு ஆக்களை பொறுத்தாலும் அப்படியே தெரியுமா, தாங்க பையெல்லாம் கொண்டு போனாலும் அது அப்படியே தெரியுதான்னு சொல்லி நேற்று சரியாக கவலைப்பட்டவா. என்ன செய்கிறது, அந்த ஊரில் அப்படி, இந்த ஊரில் இப்படி. இந்த ஊரில் எல்லாம் நாய்க்குட்டி எல்லாம் என்ன நடக்கும்னு சொன்னால் அவர்களுக்கு ராஜ மரியாதை, மனிதருக்கு கூட அவ்வளோ மரியாதை இல்லை. ஆனால் கனடா தேசங்களில் இல்லை வெளிநாடுகளில் வந்து நாய்களுக்கு வந்து நல்ல மரியாதை. ஆனால் ஊரில் வந்து அந்த நாய்களெல்லாம் வந்து தேடு வேறத்து ரோட்டு வழியெல்லாம் கிடக்குது, நிறைய நாய்கள் கிடக்குன்னு சொல்லி அவள் சரியாக கவலைப்பட்டவா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.